திமிரு பிடிச்ச சிரிக்கி என்ன கண்டுக்காம போற. நான் ஆறு மாசமா சங்கு வலிக்க கத்துறேனே, என்னைக்கு நீ வர? கடலை புறா நீ என்னைக்கு நீ வர? எனக்கு வேணா பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள. எனக்கு வேணா பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள. என் முன்னெழுத்து அந்த முன்னெழுத்து கால தானே பாடப்படுத்துது, என் தலையெழுத்தை மாத்தத்தானே ஒன்ன தேடுது. என் முன்னெழுத்து கால தானே பாடப்படுத்துது, என் தலையெழுத்தை மாத்தத்தானே ஒன்ன தேடுது. நீ திமிரு பிடிச்ச சிரிக்கி என்ன கண்டுக்காம போற, முரளு வலிக்க கத்துறேனே, என்னைக்கு நீ வார, என்னைக்கு நீ வார? இதோட உடைச்சு விட்டு திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல தெரிஞ்சு பிச்சை எடு. ஆட்டுக்கடி வாங்குற சம்பளத்துக்கு உழைச்சு ஆடுங்க. நேரம் உங்களுக்கு மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, புதுக்கோட்டை புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல பத்து சட்டு இடம் வாங்கி போட்டிருப்பேன்.
நானும் தாண்டி வாங்க போறேன் அடுத்த வாரம்.
எப்படி வாங்குவே?
நீ செய்யற வேலையை செய்வேன்.
அதை தானே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க மது?
ஏய், உன்னை மாதிரி நானும் ஆடுவேன் பாடுவேன், ஊர் ஊருக்கு பொட்டியை கட்டிட்டு திரியறேன், வாங்க மாட்டேன் நான் இடம்.
அப்ப என்ன மாதிரி செய்ய?
ஏய் ஆ மது வாங்கி போட்டுருச்சுப்பா, ஏற்கனவே தஞ்சாவூர்ல வாங்கி போட்டுருச்சு.
சரி சரி அம்மா, என்ன எதுக்காக வர சொன்னீங்க?
ஏன்
கும்மி அடிக்க தானே? இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
என்ன எங்க அண்ணன் பாட்டு பண்ணாங்க, நாங்களாம் டான்ஸ் பண்ணோம்ல.
அப்படியா?
ஆமா.
பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
ஏன் பாட்டு பாட மாட்டோமா?
அப்ப இந்த மேடையில் ஒரு சின்ன போட்டி வச்சுக்கிறோமா?
என்ன போட்டி?
பாட்டு போட்டி.
பாட்டு போட்டி.
இந்த போட்டியில நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற பூரா எனக்காக கை தட்டுங்க பார்ப்போம். போதும்யா, கைதட்டு. நான் பதினஞ்சு பேத்துக்கு நன்றிப்பா.
பாக்கி வேருக்கு என்ன கையா இல்ல?
உங்களுக்கு போலாம் சொட்டு மருந்து இருக்கு, உள்ள போய் எடுத்து குடிச்சிட்டு வாங்க. ஆமா, ஒன்று போயிருச்சா? அந்த பிள்ளை வேணாம், நீ வேத்தா சத்தம் வேணாம்,
ஆத்தாடி ஆத்தாடி உள்ள போத்தா. ஆத்தாடி பாவாடை காத்தாட.
வாமா.
அண்ணே அண்ணே.
அதெல்லாம் இருக்கட்டும், வேகமா பாடுங்க, கும்மி அடிக்கணும்.
ஆமா, நான் பாடவா?
ஆ ஆமா ஆமா.
அண்ணே
ஏய் இங்க வாடி, அங்கெல்லாம்.
இருடி, இப்ப தாண்டி நம்ம சந்திச்சிருக்கிறோம்.
ஆ சரி சரி, வேகமா பாடுறி, கும்மி அடிக்கணும்.
அப்ப இடையில போன் நம்பர் வாங்கணும்ல. பாட
இன்னும் நிறைய பேர் உள்ள கிடக்கு. என் ம என் மருமகளாம் வந்திருக்கு இன்னைக்கு.
உள்ள கிடக்கா மருமகளா?
ஆமா, இன்னைக்கு வித்தியாசமா என் மருமக வரப்போகுது.
ஐயோ, பேர புள்ள இருக்கா?
இப்போ சென்னைக்கு இருக்கு. பாடுறி கிறகமாடி, பாடுறி. என்னடி என் கிறகமாடி பாடுமா, ஏமா என்னை சித்திர
எருக்கஞ்செடி யோர இறுக்கி புடிச்ச மாமா.
மேடைக்கு பின்னால கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போன வராது, பொழுது போன கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் பதினஞ்சு ரூபாய் சார், கம்பெனிக்காக சீப்பா கொடுக்குறோம். ஆடி மாசம் ஆஃபர் ஆரம்பிக்க போது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் இருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அரைப்பாடி லாரியோ இல்லை கண்டெய்னர்.
என்னடி போடி.
உனக்கு எதுக்கு சம்பளம்? உன் சிமெண்ட் முட்டையை காமிக்கிறக்கா சம்பளம்? இப்படி திரும்பி நில்லுடி.
ஏய் என்ன என்ன அடுத்த முன்னாடி இப்படி கையை தூக்குறீ என்னன்னு கேக்குறேன்.
பொழந்துரும் பொழந்தப்புறம் போட்டேன்னா ஒட்டு முசுறு அந்த உயரம். அப்ப இங்கிட்டு வா, காலத்துக்குனாதான் தப்புன்றாங்க.
தூக்கி தான் பாரு, பாட முடியாது பாடி.
பாடுறி வேமா.
சரி நான் பாடுறேன்.
ஆ
உன் நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உன் நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு தெரியும். ஏண்டி பூரா ட்ரெஸ் மாத்த மாதிரி இந்த அக்கினி சட்டி மாதிரி என்ன பண்ண என்ன?
அது வந்து வேண்டுதல்.
நான் கூட இந்த சிக்கன் பிரியாணி வைக்கிற கப்புன்னு நினைச்சிட்டேன்.
நீ அதெல்லாம் எடுத்து எதுக்கு கடிச்சு தின்னு பாத்துக்கிட்டு இருக்க?
சரி நல்ல பாட்டா பாடுமா, எம்பிட்டு பாட்டு இருக்கு.
போடா
போடாவா போடி
போடி.
பாடு.
அதுக்கு மறந்து போச்சு. இரு.
மறந்து போச்சா?
உன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
துருப்புடிச்சு ரொம்ப நாளாச்சு. உன் புருஷனோட ஒரு லிட்டர் பெயிண்ட் அரை லிட்டர் வார்னிஷ் வாங்கிட்டு வந்து அடிக்க சொன்னேன்னு வச்சுக்குவேன்.
குறுக்கு சிறுத்தவளே.
என் குடும்பத்தை கெடுத்தவளே.
நான் வேற பாட்டு பாடவா? என்ன?
இருடி, எத்தனை மணிக்கு கச்சேரி ஆரம்பிச்சிங்க?
எத்தனை மணிக்கு? ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சோம்.
ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சிக்கல, எதுக்கு இந்த ஊருக்கு ஏழு மணிக்கெல்லாம் என்னை கூட்டி வந்த?
ம், ஏழு மணிக்கு எதுக்கு நீ வந்த?
சரி சரி, இந்த பாட்டு தெரியும் பாடு.
குறுக்கு சிறுத்தவளே.
இவர் கோமணத்தை அவுத்தவர்.
ஏ
ஏப்பா கோமணம் வெளியே கட்டுறது? நல்ல மனுஷன், நல்ல பாட்டு பாடு.
சரி வேற பாட்டு பாடுறேன். என்ன பாட்டு பாடுறதுன்னு தானே தெரியல.
அப்ப வாப்பா.
நான் இல்ல இல்ல நான் பாடுறேன். அந்த குடத்தை எடுத்து போய் நான் பாடுறேன். ம், அழகா நின்ன. ஏ தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
மசத்தை புடுங்குது புடுங்குது. இந்த குடமே இல்லாம குடிக்க வச்சிருக்க தண்ணியை கீழே ஊத்தி எடுத்தாரு.
என்னடி
தண்ணி கூட என்னடி அப்போ உனக்கெல்லாம் போட்டேன்னா ஒட்டு மசர் அந்த உயிர் அப்புறம் என்ன மாதிரி சொந்த மசர் வச்சுட்டு வாணிங்களா?
அந்தருமா? வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு பாடுமா.
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
வந்து நசுக்கு கட்டணம் வந்தா கடிச்சு போட அப்புறம் மேக்கப் ரூம்ல வடக்கு வடக்குன்னு உதஞ்சிக்கிற கிடப்பேன்.
என்னடி யாரு இது மச்சான்?
அவர் ரூம் பாய்.
அப்ப எனக்கு ஒரு டீ.
கை தட்டுங்க. பத்தீங்களா, இன்னைக்கு எல்லா வேலையும் தெரிஞ்சாலே வர முடியும். ஏன்னா நீங்களும் முத்தம் கொடுக்குறீங்க அந்த பிள்ளை மாதிரி.
மதுபாலா முத்தம் கொடுத்த இடத்துல நம்ம கொடுக்கணும்ல.
ஆமா, ஆனா நீங்க ஆனா நீங்க கொடுத்தா சிப்பி பிடி வாடகையில வரும்.
அதுக்கு ஒரு நாம் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. இந்த மச்சான் மச்சான் ஏன் மல்லி மல்லி
ஏன் மசத்துல வச்சா போப்பா. பூ எடுத்து பூ எடுத்து எங்கிட்டி வைப்பாங்க? தலையில தான் வைப்பாங்க. நன்றி, சூப்பர் ஐயா. இல்ல இல்ல, நீங்க இம்மிடியா போய் அதுல உட்காருங்க. அரியாய் ஆ பாடு.
அதே மாதிரி நான் ஒரு பாட்டு பாடவா? நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமம் விடும் வானம் தூக்கம் வல்ல மாமா.
ஓகே, oh my God, Ghajini print தூக்கிக்கிட்டு போமா.
என்னடி இப்படி பாடுற?
தூக்கம் இல்லைன்னா பாய்தனா தூக்கிட்டு போய் வேற இடத்துல படு. ஏன்னா அந்த இடத்துல முனி ஓட்டம் இருக்கும்.
அப்ப நீ வருவியா?
அது கரங்கோலத்து மணி நைட்டு ஒரு மணிக்கு தான் வரும். ஏய் பொம்பளை என்ன எப்படியா பாடுறது?
சரி அவ்வளவுதான் பாட்டு ஞாபகத்துல இருக்கு. ஆ ஆ ஆ ஆ
அக்கா பாடுறேன், கத்துக்க சரியா?
ஏன் ஏய் இது இந்த பாட்டு புள்ள, இந்த பாட்டை புள்ள பத்த.
நீ சிரிக்கிற எனக்கு அப்படியே மிளகா ஏறிச்சு நெஞ்சில் அப்புறம் மாதிரி இருக்குடி. ஒரு பொம்பளை ஒரு அடக்க ஒடுக்கமா சிரிக்க வேணாம்.
சரி,
என்னடா அது சிரிப்பு?
எனக்கு அப்படிதான்,
ஈமுக்கோழி முட்டை போடும்போது பார்த்துருக்கீங்களா யாராச்சும்?
ஏன் எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
இந்த ஈமுக்கோழி பார்த்துக்கல, முப்பது உயரத்தில் இருக்கும். அது முட்டை போடும்போது மூணு முக்கு முக்கும்.
எப்படி
இந்த அவ்வளோதான். வேணும்னா யூடியூப்ல போய் கூட பாருங்க. அது முட்டை உடம்பு இருந்தா
நீ அதெல்லாம் பாக்குறது ஓ வேலை. முட்டை போடுறது,
பெடக்சில என்ன வருது? ஏய் அப்பெல்லாம் பாடக்கூடாது.
முட்டை போடுறது,
ஐயா அப்ப என் கிறகம் அன்னைக்கு நல்ல நான் கும்மி இல்லை.
முட்டை போடுறது, இரு சாணி போடுறது, பேடுறது, மோடுறதெல்லாம் நீ தான் பாப்ப.
நான் இன்ன நான் இன்னும் இன்னொரு நாள் இன்னொரு நாளைக்கு கூட என் காசை செலவழிச்சு இவங்களை பூரா வர வச்சு நான் கும்மி அடிச்சுக்க நான் உள்ள போறேன். ஒழுக்கமா நின்று பாடுமா.
சரிடி சரிடி.
அம்மாடி இதுதான் காதலா.
ஆ லா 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 லா.
எடுத்தபடி ஆடி low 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 low.
அப்படி செய்ய மாட்டாங்க.
நீ போய் இம்மிடிட்டு அந்த எட்டாம் நம்பர் ரூம்ல படி ஏசி ஓடுது.
சாவியை கொடு.
சாவியை வடையப்ப வீட்டில் பதினாறு ஓட்டு போட்டு பூட்டிட்டு வந்தேன். மைக்கை கொடுத்துட்டு போத்தா அவன் எதில் பாடுவா? சீமக்கருவ தூரையா பிடிச்சி பாடுவா. அம்மா ஏன்டா என்னையே லூஸ் ஆக்கிடுவாங்க இவ்வளோ. ஆமா, ஆனால் அந்த பிள்ளை உட்காரதே ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு. எல்லாரும் உட்காந்தா இப்படி பொறுமையாதே உட்காருமா. இந்த பிள்ளை வந்து கரண்ட் அடிச்ச மாதிரி உட்கார்ந்தா இப்போ என்னடா ஓயாம என்னமோ மஞ்சரட்டு மாடு இப்படி தான் காலை பாரு. பிடிக்காதவனை பார்த்தாந்தா ஐயோ இப்போ செம்பரி ஆடு மாதிரியே இருக்கடாது. ஏய் அம்மாடி இதுதான் காதலா. அந்த காரை எடுத்து வேமா ஏர்வாடி கூட்டி போய் அந்த பிள்ளை இறக்கிட்டு வாங்க.
ஆமா.
அண்ணே வாங்கண்ணே வாமா, விட மாட்டாங்க. உன்னை உன்னை அம்மா பையில கேட்டு தானே கூட்டி வந்திருக்கேன். போ வாத்தா.
அண்ணே
அந்த பிள்ளை வரணும்டா கை தட்டுவீங்களா? போ தட்டுறா சேப்பு டீச்சர்ட்டு தட்டிட்டாங்க. வரலைன்டா அவ்வளோதான். ஊரில் நான் செருப்படி வாங்கணும். வா வாங்கம்மா.
வாத்தா வாத்தா. புருஷன் என்னம்மா பண்றாரு?
விளக்கமாறு பண்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும்.
நல்ல விஷயம் தானே. ஏய் வாமா, நீ என்னம்மா என்னமோ பேய் பிடிச்ச போல மாதிரி மொத்தமா முக்காடு போட்டிருக்க. வாத்தா அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் நரம்பு தலைச்ச. ஆத்தா வாடா, நல்லா இருப்ப. என் சீமக்கருவத்தூர என் வரமலாப்படி பாக்கெட்ட செகப்பா இருக்கக்கூடிய அப்படிதான் நான் நினைச்சிட்டேன். அம்மாடி இதுதான் காதலா. தாத்தா வா, கார்ல வரேன் ஐயாயிரம் கேட்குற வா. அப்படிதான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே தர விட மாட்டேன் பா. அன்னைக்குப்பா பாடுங்கம்மா, எனக்கு கும்மி அடிக்கணும். நீ முளைப்பறி எடுத்து வா, பாடுமா. நான் கரெக்டாக பாடுறேனா இல்லையா? அப்போ பாரு போதுமையா. நீங்க நாலு பேர் இருந்தா நான் ஜெயிச்சிருவேன் எங்கே போனாலும். பங்காளி கமான் பாய்ஸ். ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. வாமா இங்கிட்டு வாமா. அம்மாடி அந்த பாட்டில் அப்படிதானங்க வரும். இல்ல நீங்க இவ்வளவு பேர் இருக்காங்க. இன்னொரு உண்மையை சொல்றேன். இந்த மேடையில நின்று பாடுறது கஷ்டமுங்க, ரெக்கார்டிங்ல பாடுறது ஈஸி. உண்மையா இல்லையா? ஏன் ஒரு நாளைக்கு வாய்ஸ் மட்டும் போகும், ஒரு நாளைக்கு கீபோர்டுக்கார் வாசிப்பாரு, ஒரு நாளைக்கு தவுளுக்கார் வாசிப்பாரு, ஒரு நாளைக்கு தபேலா வாசிப்பாரு, ஒரு நாளைக்கு நாதஸ்வரக்கார் வாசிப்பாரு. ஆனா இப்போ ஒரு பாட்டு வந்துச்சே, என்ன பாட்டு?
என்ன என்ன பாட்டு?
ஒரு சின்ன பையன் கூட பண்ணானடி.
என்னது?
இங்க வர்ற அந்த உருண்டைய அந்த உருண்டை கண்.
ஐயே. ஆ
ஆமா, அந்த பட்டாம்பூச்சி பாட்டு வந்துச்சே.
ஆமா.
அவங்க சொந்தக்கார அந்த பையன் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பழனி பாத யாத்திரை போயிட்டு வந்து கையில பஞ்சாமிரதத்தை கொடுத்துட்டார்.
ஆஹா சரி.
அவன் சண்டால அந்த பஞ்சாமிரதத்தை திண்டு முடிச்சுட்டு பாடி இருக்கல, பாடி முடிச்சோன்னு தின்றுருக்கான.
ஆமா.
அவன் கையில வச்சுட்டே பாடி இருந்திருக்கான்.
எப்படி?
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி ஏன் கொட்டாங்குச்சிடி பல பலன்னு சொல்லிக்கிற புதுக்கோட்டை பாத்திரும்பு கண்ணாடி.
ஏய், பவள கண்ணாடி.
சாரி ஆண்டி, பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மதுரை மூக்காயி முன்னாடி.
ஆஹா ஆஹா.
அழகே அழகே உங்களை மாசமாக்க.
ஏய், மனைவி ஆக்கணும்.
பொம்பளைக்கு பொம்பளை மனைவியாக்க முடியாதுல்ல.
முடியாது.
மனைவியாக்கணும் போது இந்த பஞ்சாமிர்தம் கையில இருந்து லைட்டா இறங்கிருச்சு.
ஓஹோ.
யாரு வாசிக்காதீங்க.
ம்.
அப்பதான் அந்த பையன் பாடியிருக்கான், கணவனை கைய பிடிக்கணும் வருமா வராதா, கன்னத்துல உம்மா கொடுக்கணும்.
ஏன் ஆத்தாடி எத்த தண்டி நாக்கு நாக்க நீட்டு
எங்க நீ நீட்டு நீ நீட்டு, அது குட்டி நாக்கு இது நெட்டு நாக்கு.
எங்க காட்டு? ஏன் ஆத்தாடி
அம்மா வாமா, எங்கம்மா நீ பீக்கர் பெட்டியில் ஒளிஞ்சாலும் விட மாட்டேன். போய் காவல்துறை ஐயா காலில் கும்பிட்டு விழுந்து ஐயா என்ன எனக்கு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்கன்னு நான் உன்னை பாடாம விடவே மாட்டேன்.
வாத்தா வாத்தா.
வாத்தா வா, அண்ணே வாங்க, நீங்களாம் வந்தாதே எனக்கு நல்லது.
அண்ணே அண்ணே
வாத்தா அம்மாடி இருப்பா. இதுதான் காதலா? ஆ அப்ப வேணாம், நீ போத்தா. அம்மா நீ வாமா, வாத்தா. இப்ப பாரு, அது கரெக்டா செய்யும். வாடா, கமான், கரெக்டா செய்யும்.
வாத்தா. என்னது கரெக்டா?
வாத்தா.
ஏய் நீ வாத்தா நீ வாத்தா.
ஆ அந்த என்ன சரக்குனே ஓல்டு மங்கா அப்படி சொல்லேன், எனக்கு தெரியும்னே. டைமண்ட் ரொம்ப வாடகை ஹெவியா எனக்கு அடிச்சிருக்கா. இப்படி வாங்கம்மா. அம்மாடி இதுதான் காதலா? எனக்கு கிறங்கனைக்கு சரியில்லை. போ போ, நீங்க பூரா போய் டோக்கன் போட்டு ஊசி போட்டு வாங்க, கொரோனா ஊசி. அடராமா இது என்ன ஓதம்?
ஏய் தடி சீ, இது என்ன வேதமோ?
அப்புறம் ஏன் அந்த பையன் ரெண்டு மணி நேரம் இப்படியே வச்சு வாசிக்குது?
அது இப்பதான் ஆரம்பிக்குது.
ஆரம்பிக்குதா? ஆமா அக்கா, உங்களுக்கு என்னென்ன விளையாட்டு சொல்லி கொடுத்தேன்?
என்ன தாயை கட்ட பல்லாங்குழி ஓடி பிடிச்சி கிள்ளி அப்புறம் அம்மா அப்பா.
உன் புருஷனோட விளையாடு என்னோட விளையாட போறா?
ஏன் என்னோட விளையாட மாட்டேன்.
கபடி விளையாடுமா?
கபடி கபடி ஆமா
ஏன்னா இங்கே நிறைய பேர் கபடி விளையாடுற ஆள்லாம் இருக்காங்க. ஏன்னா டீ ஷர்ட்டு சாக்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா ஆமா
அந்த அம்பேர் ஊதிட்டாங்க கபடி. ஏன்னா இன்னைக்கு தான் முதல் முறையாக பெண்கள் கபடி லைவாக பார்க்க போறீங்க.
ஆமா
அதனால வாங்கம்மா. ஆமா பெண்கள் கபடி, ஆம்பளையால் வந்தால் எங்களுக்கு சகோதரம் சரி இருக்காது.
ஆமா
அம்மா வரீங்களா வரலையா? வரலன்னா இப்போ கம்பல் பண்ணுறதெல்லாம் இல்லை.
ஆஹா
வரலையா? ரொம்ப சந்தோஷம். யூடியூப்பில் பார்த்துக்கோங்கப்பா.
ம்
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க.
ஆ
அதெல்லாம் முத மாதிரி இல்லை, இப்போ மோசமான முக்காய போய்கிட்டு இருக்கும்பா.
சரி ரைட்டு.
எங்கே பார்க்கணுமோ அங்கே பார்த்துருவேன்.
நான் வரவா?
வாங்கம்மா.
நான் வரவா?
ஆ
ஏய் நான் வரவான்னு கேட்டேன்.
உன் புருஷன்ட்ட கேட்டு வாடி. அப்புறம் வரவா வரோம்.
அவன் அனுப்ப அனுப்ப மாட்டான்.
லைவ் ஓடுது பார்த்துக்க. அப்புறம் காலைல தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் அருவா படுத்து கரண்ட காலை வெட்டி விடு.
அந்த சேலை கட்டினவனோடயே போய் ஆடுறியே என்னன்னு கேட்பான்.
சரி சரிம்பா.
நான் வரவா?
ஆ அடே
கபடி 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 கபடி.
போங்க. அவன் என்ன ஆரம்பிக்க ஆள் எடுக்கிற பொம்பளை மாதிரி நெஞ்ச நிமிந்துக்கிட்டு பொம்பளை என்ன அடக்க ஒடுக்கமா பாடணும். அவட்ட கொடு, அவன் ஊமைய.
அடக்கமா தெரியாது.
ஏம்பா
கபடி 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 கபடி.
நீங்கள் அழைக்கும் நபர் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார். சிறிது நேரம் கழித்து கால் பண்ணலாம். இல்லை என்றால் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நீ வீட்டில் படுத்துக்கலாம். கச்சேரிக்கு நாங்கள் டான்ஸ் கிடைக்காம தெருவில் தெரிஞ்சு அலையலாம். போத்தா நீ இல்லைன்னா வேற இல்லை. போ. அப்படி சொல்ல மாட்டேம்மா, நடிப்ப. போ. பொம்பளைன்னா இப்படி பாடக்கூடாது.
சரி எப்படி?
எப்படி தெரியுமா பாடணும்? கற்றுக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ சி போடி.
சும்மா இருடி.
ஆ சி
கபடி
ஆ ஆ ஆறி போச்சு.
கப்புலட்டி. ஏன் ரொம்ப கூலிங்கா இருக்கும்?
ஆமா சில்லுன்னு இருக்கு. ஆ
மாமா மாமா. அப்படியே எங்கிட்டா கேப்பு கிடைக்கும் நலையிறிய.
ஆமா
வாயை திறந்தா அடிச்சிடுறது.
ஆஹா வாயா.
என்ன பேர் ரெண்டு பேரும் அடிக்க.
என்னது என்னது? ஆ
கபடி
ஆ ஆ போடி, வெக்கமா இருக்கு.
சும்மா இருடி. ஏன் அது அப்புறம் எப்படி அப்படி ட்ரெஸ் பஸ்.
என்ன நம்ம பத்து பேர் சேர்ந்து கெடுத்த மாதிரி கத்துற?
ஏ பத்து பேர் உனக்கு அவ்வளவு ஈஸியா இருக்கா?
பத்து பேர்லாம் எனக்கு வெறும் அரை மணி நேரம் டைம் பாஸ்.
என்னடி சொல்ற?
எதுக்காக வர சொன்னீங்க?
ஏன் மூக்காய் வந்தா நல்லா ஆடுவான்டா.
அதுக்காக தானே.
ஆமா
எடுத்து வாங்க முளைப்பாரிய, மாரியம்மன் கோயிலுக்கு கும்மி அடிச்சிருவான்.
ஆமா
எத்தனை பேர் அடிச்சாலும் இன்னைக்கு மதுரை மாடல கும்மி அடிக்க போறேன்.
ஆமா.
எப்படி தெரியுமா?